بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. إن
நன்றி தோழர் சுஃபியான் அவர்களுக்கு. மிக குறுகிய உரையில நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்துரைத்தமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்வி என்பது எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு ஆயுதம் என்பதை ஒரு வலிமையான ஊடகவியலாளராக இருக்கின்ற சுஃபியான் அவர்கள் மிக அழகிய முறையிலே எடுத்துரைத்தார்கள். இன்றைக்கு ஊடகங்கள் தான் உலகத்தை ஆள்கின்றன என்று சொன்னால் அது மிகையில்லை. ஊடகத்தை ஆழ்வாரே உலகை ஆழ்வார் என்கின்ற நிலையிலே தான் இன்றைக்கு இந்த உலகம் இருக்கின்றது. அந்த ஊடகத்துறையிலே நமக்கு எதிராக ஏராளமான செய்திகள் பரப்பப்பட்டு, ஏராளமான விஷங்கள் கற்கப்பட்டு, நம்மை பற்றிய தவறான பிம்பங்கள் இந்த மக்களுக்கு மத்தியிலே பதியப்பட்டிருக்கிறது. அப்படி பதியப்பட்டிருக்கிற பிம்பத்துக்கு சாட்சி ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலே குமரேசன் என்கின்ற பத்திரிகையாளர், தீக்கதிர் நாளிதழ் என்று நினைக்கிறேன், பொது உடைமை சித்தாந்தம் கொண்ட கம்யூனிச சிந்தனை கொண்ட அந்த பத்திரிகையாளர் யாக்கூப் மேமனுடைய தூக்கு தண்டனை குறித்து அங்கே விவாதித்துக் கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்திலே அவர் கூறுகின்றார், இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிராக எந்த அளவுக்கு இந்த ஆதிக்க சக்திகள் விஷத்தை கக்கியுள்ளன என்பதற்கு ஒரு சிறிய உதாரணம் கூறுகின்றேன். ஒரு ஊடகவியலாளராக அதற்கு நான் வெட்கப்படுகின்றேன் என்று சொன்னார். என்ன விஷயம் என்று சொன்னால், லயோலா கல்லூரி நடத்திய ஒரு ஓவிய போட்டி. அந்த ஓவிய போட்டியிலே 100 பள்ளி மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடத்திலே ஒரு படத்தை வரைய சொல்கின்றார். என்ன படம் என்று சொன்னால், தீவிரவாதி எப்படி இருப்பான் நீங்க வரைங்க அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு சொல்கின்றார். அந்த 100 குழந்தைகளும் 98 குழந்தைகள், 100 குழந்தைகளில் 98 குழந்தைகள் தீவிரவாதியின் படத்தை வரைந்து கொடுத்த போது அதிலே தாடியும் தொப்பியும் கொண்ட படமாக கிட்டத்தட்ட 98 குழந்தைகள் வரைந்து கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், இதற்கு நான் ஒரு ஊடகவியலாளராக வெட்கப்படுகின்றேன், நீங்களும் வெட்கப்பட வேண்டும் என்று குணசேகரன் இடத்திலே சொன்னார். இந்த பிம்பத்தை பதித்ததிலே மிகப்பெரிய பங்கு ஊடகங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னார் குமரேசன். நல்ல ஒரு நண்பர், தீக்கதிர் பத்திரிகையாளர், தீக்கதிர் பத்திரிகையில ஒரு கம்யூனிச சிந்தனை கொண்டவர். அப்ப இன்றைக்கு அந்த ஊடகத்திலே நம்முடைய பங்கு என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது? ஒரு செய்தியை மக்களுடைய உள்ளத்திலே திரும்ப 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 விதைத்தால் பொய்யும் உண்மையாகும் என்கின்ற அந்த கோயபல் தத்துவத்தின்படி இன்றைக்கு விதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஊடகத்துறையிலே நம்முடைய பங்கு என்ன? வழக்கு சொன்னாங்க, யாக்கூப் மேமனுடைய வழக்கு. இன்றைக்கு தமிழகத்திலே ஒருவனுக்கு பூணூல் அறுக்கப்பட்டால் அடுத்த கணம் என்ன ஆகுது? டெல்லி பேசுது, பார்லிமெண்ட் பேசுது, சுப்ரீம் கோர்ட்டின் கதவுகள் தட்டப்படுகின்றன. ஆனால் இங்கே ஒரு முஸ்லீமுக்கோ ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரனுக்கோ அல்லது இங்கே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவனுக்கோ ஏதேனும் ஒன்று என்றால் அப்படி துடிப்பதில்லை, டெல்லி நடுங்குவதில்லை. ஏன்? காரணம், எந்த இடத்திலே அவர்கள் இருக்க வேண்டுமோ அந்த இடத்திலே இருக்கிறார்கள். எந்த இடத்திலே நாம் இருக்க வேண்டுமோ அந்த இடத்திலே நாம் இல்லை. அதற்கு காரணம் கல்வி.
முஸ்லீம்கள் என்றைக்கு உலக கல்வி மார்க்க கல்வி என்று பிரித்தார்களோ அன்றைக்கு கல்வியிலே மிக பிற்போக்கான நிலைக்கு வந்துவிட்டோம். உலக கல்வி மார்க்க கல்வி என்று பிரித்த ஒரு கொடூரத்தின் காரணமாக ஒரு சமுதாயம் இன்றைக்கு மிக கீழான நிலையிலே, தலித்துகளை விட கீழான நிலையிலே நிற்பதற்கு காரணம் என்னது? கல்வியின்மை என்கின்ற அந்த காரணம்தான். அந்த கல்வியை, எந்த கல்வி இந்த மக்களுக்கு பயன் தரும்? அப்துல் கலாமை பற்றி பேசுகின்றோம். தமிழ் வழி கல்விக்காக பேசுகின்ற சகோதரர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அப்துல் கலாம் மிகப்பெரிய ஆங்கில வழி கல்வியிலே மிகப்பெரிய அந்த கான்வென்ட்ல எல்லாம் படித்தவர் இல்லை. சாதாரணமாக நம்மை போன்று தமிழ் வழி கல்வியிலே படித்தவர். அப்படி தமிழ் வழி கல்வியிலே படித்த அவரால் இந்த மண்ணிலே சாதிக்க முடியும் என்று சொன்னால் நம்மால் ஏன் சாதிக்க முடியாது? மொழி என்பது விழி. அந்த எந்த விஷயத்தையும் என்னுடைய தாய்மொழியிலே நான் கற்றுக்கொள்கின்ற வரையிலே தான் அந்த கல்வியிலே நான் புலமை பெற முடியும். அப்ப அப்படிப்பட்ட பொதுப்பள்ளி மேடை என்கின்ற அந்த நிறுவனத்தை நடத்தி தமிழகம் முழுவதும் கல்வியாளர்களுக்காக மட்டுமல்லாமல் நமக்காகவும் போராடுகின்ற ஒரு சகோதரர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு. ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னதாக முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீடு சரியான முறையிலே பேணப்படவில்லை என்பதை கண்காணிக்கிறது கூட நம்மளுக்கு அறிவு இல்லை. இடஒதுக்கீடு வாங்கிட்டோம் என்று பெருமை பேசுகின்ற நம்மளாலே அந்த இடஒதுக்கீடு சரியான முறையிலே நமக்கு கொடுக்கப்படுகின்றதா என்பதை அறிவதற்கு கூட அறிவில்லாத சமூகமாக நாம் இருக்கிறோம். அவர் தான் சொன்னார். அவர் தான் என்ன செஞ்சாரு, எடுத்து சொல்லி இந்த உங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த இடஒதுக்கீட்டிலே மிகப்பெரிய கோளாறு இருக்கிறது, இதை சரி செய்யாவிட்டால் நீங்கள் பெற்ற இடஒதுக்கீட்டால் எந்த பயனும் இல்லை என்பதை இங்கே சொன்னாரே. நம்மை போன்ற நம்முடைய இஸ்லாமிய இயக்கங்களிடத்திலே எடுத்து சொல்லி அது எடுபடாத அவருடைய வார்த்தைக்கு மதிப்பில்லாமல் அப்புறமா நம்மை தொடர்பு கொண்டு இஸ்லாமிய இயக்கத்தினுடைய கூட்டமைப்பினுடைய சகோதரர் அப்பல்லோ ஹனீஃபா அவர்களை தொடர்பு கொண்டு அதோடு நின்று விடாமல் ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு எம்எல்ஏக்களான வேல்முருகன், அப்புறம் அந்த வேல்முருகன் அவர் யாரு, சேக்கு தமிழரசன், பாலபாரதி இவர்களை எல்லாம் சந்தித்து பெற்ற இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கு அது எந்த அளவுக்கு நமக்கு பயன் தருகிறது என்பது கூட நமக்கு தெரியாத ஒரு நிலையில இவரை போன்ற கல்விமான்கள் தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்முடைய சமூகத்துக்கே எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த இயக்கங்களுக்கே பாடம் நடத்த வேண்டிய ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு இந்த சமுதாயம் இடஒதுக்கீட்டின் நிலையிலே இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அப்ப இடஒதுக்கீட்டாகட்டும், சமூக நீதி அடிப்படையிலே இங்கே பல்வேறு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு காலையில கூட என்ன செஞ்ச ஒரு போராட்டம், நம்ம இந்த நிகழ்ச்சி கூப்பிடும் போதே என்ன செஞ்சாங்க, இன்றைக்கு கவர்னர் மாளிகையில ஒரு கவர்னர் மாளிகையை முற்றுகையிடுகின்ற ஒரு போராட்டம் இருக்கிறது, நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு போராட்டமே வாழ்க்கையாக கொண்ட பொதுப்பள்ளி மேடையினுடைய பொதுச் செயலாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களை இந்த கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியிலே எங்களுடைய மாணவர்களுக்கு கல்வியிலே மிகவும் பின்தங்கி இருக்கின்ற எங்களுடைய மாணவர்களுக்கு வழிகாட்டு உரையாக உங்கள் உரை அமையட்டும் என்று வரவேற்கிறோம். உங்களுக்கு.
அழகிய கடன் உதவி அறக்கட்டளை மற்றும் புதூர் மலுக்கான் தாசில் முகமது பீவி அறக்கட்டளை இணைந்து நடத்தக்கூடிய 2014-2015 ஆண்டின் கல்வி ஊக்க பரிசளிப்பு விழாவின் தலைவர் மரியாதைக்குரிய ஜி அமீன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு பி ஜாகிர் ஹுசேன் அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தாஜுதீன் அவர்களே, இங்கே சிறப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஜெஞ்சிஸ்கான் அவர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கின்ற காதர் கனி அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே பல்வேறு வகையான கல்வியியல் சூழல்ல இருக்கக்கூடிய சிக்கல்களை நம் முன்னால் வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஆயூப்கான் அவர்களே, மிக செறிவாக ஒரு படித்த ஒரு சமூகத்தால் எப்படியெல்லாம் முன்னேற முடியும் என்கின்றதை பட்டியல் போட்டு நம் முன்னால் காட்டியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு சுஃபியான் அவர்களே, இமயம் தொலைக்காட்சியில அவர் காலையில மிகச்சிறந்த வகையில இந்த செய்திகளை எடுத்துச் சொல்வது, பல பல தொலைக்காட்சிகளை நினைச்சாலும் அதுல அவர் செய்யற பாணி ஒரு தனி பாணி. இந்த நிகழ்ச்சி என்னை பொறுத்தவரை மிக ஆழமான ஒரு விவாதத்திற்கு இதனால டிஸ்டர்ப் ஆகுது. ஒரு ஆழமான விவாதம் என்பதற்கு பதிலாக அதை நாம இன்னொரு நாள் கூட வச்சுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க மதிப்பெண் பெற்று இங்க பரிசு வாங்குவதற்காக குழந்தைங்க வந்திருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில நாம ரொம்ப மகிழ்ச்சியோடு அந்த குழந்தைகளையும் அந்த பெற்றோர்களையும் பாராட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். காரணம், நம்மை விட சிறந்த மனிதர்களை உலகத்துல எங்க போய் தேடினாலும் கிடைக்காது.
வரலாற்றுல சுஃபியான் அவர்கள் சொன்னதை போல நான் அவர் சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, நமக்கு கல்வி இல்லை கல்வி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். நமக்கு எந்த கல்வி இல்லைன்னா நம்முடைய மூதாதையர்களும் நம்முடைய சகோதரர்களும் இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் செய்த சாதனைகளை பற்றிய அறிவு நமக்கு இல்லை. அதைத்தான் அவர் கல்வி இல்லைன்னு சொன்னாரே தவிர எழுத படிக்கிற தெரியலன்ற அந்த கல்வியை அவர் சொன்னதாக நான் கருதவில்லை. 19ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுல எல்லோரும் படிக்கணும்னு சொல்லி, பெண் பிள்ளைகள் படிக்கணும்னு சொல்லி, குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒன்றாக படிக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர் ஜோதிபா பூலே. இந்த ஜோதிபா பூலே அவருடைய வாழ்க்கையில அவங்க அப்பா பூ வியாபாரம் செய்வதனாலதான் அவர் பூலே. அந்த ஜோதிபா பூலேவுடைய பள்ளி படிப்பு பாதியில நின்று போச்சு. அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் தான் ஜோதிபா பூலேயோட அப்பா கிட்ட போய், இந்த புள்ள நல்லா படிக்கிற புள்ள, இதை நீங்க பாதியில நிறுத்தக்கூடாது, நான் கொண்டு போய் சேர்க்கிறேன்னு அவர் கொண்டு போய் பள்ளியில சேர்த்தது ஒரு இஸ்லாமிய சமூகம். அந்த சமூகத்தை சார்ந்த அந்த பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு நண்பர். ஜோதிபா பூலே பெண்களுக்கு பள்ளிக்கூடம் சொன்ன உடனே அந்த பள்ளிக்கூடத்திற்கு ஆசிரியர் கிடைக்கல, பெண்ணுக்கு போய் கல்வியான தன் மனைவி சாவித்ரிபாய் பூலேவை ஆசிரியராக பயிற்சி எடுத்துக்க சொன்ன போது சாவித்ரிபாய் பூலேக்கு ஆசிரியர் பயிற்சியை கொடுத்தது பாத்திமா என்ற ஒரு இஸ்லாமிய சகோதரி. இந்தியாவுடைய முதல் பெண் ஆசிரியர், ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு ஆசிரியராக வந்தவர் அப்படின்னு சொன்னா அவர் வந்து சாவித்ரிபாய் பூலே தான். அந்த சாவித்ரிபாய் பூலே ஆசிரியர் ஆவதற்கு காரணமாக இருந்தது பாத்திமா என்ற ஒரு இஸ்லாமிய சகோதரர். அதே போல 15ஆம் நூற்றாண்டுல வாஸ்கோடகாமா போர்ச்சுகீஸ்ல வந்து இந்தியாவில் கால் வைத்த போது தீக்கதிருடைய ஆசிரியராக இருந்த சூப்போ அகத்திலிங்கம் இந்தியாவுடைய பொன்விழா ஆண்டின் போது 365 நாள் விடுதலை தழும்புகள் சொல்லி விடுதலை கால போராட்ட காலத்தில் நடந்த நிகழ்வுகளை பதிவு செய்தார். அந்த நூலுக்கு தமிழ்நாடு அரசுடைய முதல் பரிசு கிடைத்தது. தமிழ்நாடு அரசுடைய முதல் பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு நூல்னு சொன்னா அந்த நூல்ல பொய் தகவல் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரசு வந்து ஒரு முதல் பரிசு கொடுக்குது. பல ஆய்வுகளுக்கு பிறகு அது தீக்கதில ஒவ்வொரு நாளும் வந்த கட்டுரையுடைய தொகுப்பு. அப்ப தீக்கதில வரும்பொழுதே அந்த கட்டுரை தப்புன்னா அப்பவே விமர்சனம் வந்திருக்கணும். அதற்கப்புறம் அது புத்தகமா வந்து அந்த புத்தகத்துக்கு பரிசு கிடைத்தது. அதுல ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, வாஸ்கோடகாமா கோழிக்கோட்ல வந்து கால் வைப்பதற்கு வரும் பொழுது நடுக்கடலில் போய் நீ இந்த நாட்டுல கொள்ளையடிக்க கூடாதுன்னு சண்டை போட்டவன் அந்த கோழிக்கோட்டில் இருந்த மீன்பிடி தொழிலாளி, அவன் சார்ந்திருந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம். இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிய மீன்பிடி தொழிலாளி தான் வாஸ்கோடா காமாவை நடுக்கடலில் போய் சந்திச்சார். அவர்களை இவன் வாஸ்கோடா காமா கடுமையான ஆயுதத்தோடு வந்தவன். இவர்கள் ஆயுதம் ஒன்றும் பெருசா கிடையாது. அது மீன் பிடிக்கிறதுக்கு என்ன வச்சிருக்காங்க அதை வச்சு சண்டை போடுறாங்க. இதுல பலர் இறந்து போனார்கள், பல பேரை பிணை கைதிகளாக கொண்டு வந்தார். அந்த பிணை கைதிகளை ஜமோரின் என்ற, இந்த ஜமோரின் யாருன்னு கேட்டா, இன்னைக்கு எந்த சாமியெல்லாம் இந்து சாமின்னு சொல்றீங்களோ அந்த சாமிகளை வழிபடக்கூடியது. ஏன்னா அந்த காலத்துல இந்துன்னு ஒரு மதம் கிடையாது. ஆனா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் சொல்ல முடியாது. இன்னைக்கு இந்துக்கள் இதையெல்லாம் கொண்டாடுறாங்க, இந்த சாமியை கும்பிடுறாங்க. எந்த சாமியை சொல்றீங்களோ அந்த சாமியை கும்பிட்ட ஜமோரின் அவன் முன்னாடி அவன் வெட்டி வீசுறான். அப்படி வீசப்பட்ட உடல்கள் யாருன்னு கேட்டா இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிய மீன்பிடி தொழிலாளிகளுடைய உடலை. அதை வைத்துத்தான் ஜமோரியனை அடிப்பணிய வைக்கிறான். பயந்து போன ஜமோரின் வாஸ்கோடகாமாக்கு இடம் கொடுக்கிறான். இந்த வரலாறு எங்கே பதியப்பட்டிருக்கு? தமிழ்நாடு அரசுடைய முதல் பரிசு பெற்ற நூலில் பதியப்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு ஏன் தெரியாமல் போனது? ஏதோ எங்கிருந்தோ வந்து இங்க இருக்கிற மாதிரி. அது ஹிஸ்டரியில எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. யூரோப்பியனை சொல்லும் போது அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், இஸ்லாமை சொல்லும் பொழுது இன்வேஷன். ஆங்கில சொற்கள் நமக்கு புரியாது, ஆனா ரெண்டுக்கும் அர்த்தம் தெரியாது. உள்ள ஏதோ படிக்குதுன்னு இருக்கிறோம், அவ்வளவுதான். இஸ்லாமியர்கள் என்றால் படையெடுத்து வந்தார்கள், ஆங்கிலேயர் என்றால் நடந்து வந்தாங்க. யூரோப்பியன்ஸ், அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் முன்னேறி வந்தது. ஆனா இவர்கள் வாளோடு வந்தவர். யாரு கட்டுற கதை உண்மை? ஆப்பிரிக்காவில ரூட்ஸ் சொல்லி ஒரு நாவல் 7 தலைமுறைக்கு முன்னாடி போகுது. அந்த நாவல் 7 தலைமுறைக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவில் இருந்த மக்கள் பின்பற்றிய மார்க்கமாக islam காட்டப்பட்டது. அந்த ரூட்ஸ் அந்த நாவல் ஒரு அமெரிக்கன் எழுதுற நாவல் தான் அது. அவன் தேடிட்டு போறான், அந்த மூதாதையரை தேடிட்டு ஆப்பிரிக்காவுக்கு போறான், அமெரிக்கால இருந்து அடிமையாக வந்தவர். அவன் போகும்போது 7 தலைமுறையை தாண்டி போகும்போது அவங்க மூதாதையருடைய நாகரிகத்தை படிக்கும்போது அவருடைய மார்க்கமாக islam இருந்திருக்கு. அப்ப ஆசியாவில், இந்தியாவில் இருக்கட்டும், ஆப்பிரிக்காவில் இருக்கட்டும், இந்த கண்டங்களில் எல்லாம் மக்கள் இஸ்லாத்தை தழுதார்கள் என்று தழுவினார்கள் என்று சொன்னால் ஒரே காரணம் என்னன்னு சொன்னா, நீய நான ஒண்ணுன்னு கட்டி புடிச்சு வாழ்த்து சொல்ற மார்க்கமாக, உலகத்தின் முதல் மார்க்கமாக அனைவரும் சகோதரர்கள் என்று சொன்ன பிரகடனப்படுத்திய மார்க்கமாக islam இருப்பதனால் தானே தவிர வேற எந்த காரணத்தாலும் அல்ல.
அனைவரும் சகோதரர்கள், சாந்தியும் சமாதானம் நிலவட்டும் எவரை பார்த்தாலும் சொல்ற ஒரே மார்க்கம் அது islam மட்டும்தான் என்பதனால்தான் அது ஆப்பிரிக்காவிலிருந்து ஆசியாவிலிருந்து எல்லா மக்களாலும் அந்த மார்க்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியாவில இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்தியாவில் இருக்கிற மக்கள்ல நான் ஒருத்தன். அப்படி ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கு, இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்தியர்கள். நான் எப்படி சிறுபான்மையான எனக்கு புரியலையே. நான் ஒரு indiyan தானே, என் மார்க்கம் islam, அவ்வளவுதான். islam மார்க்கத்தை பின்பற்றுபவன் எப்படி வந்து சிறுபான்மையானா? இங்கே உருது பேசுபவர்கள் சிறுபான்மையா இருக்கிறாங்கன்னு சொல்லு, லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி. இங்க தெலுங்கு பேசுபவர்கள் தமிழ்நாட்டு சிறுபான்மைன்னு சொல்லு, மராத்தி பேசுறவன் தமிழ்நாட்டு சிறுபான்மைன்னு சொல்லு, அவ்வளவுதான் விஷயம். நான் எனக்கு உரிமை இருக்கு, எந்த மார்க்கத்தை கடைபிடிப்பதற்கும் எந்த மார்க்கத்தை கடைபிடிக்காமல் இருப்பதற்கும் எனக்கு உரிமை. எனவே இங்க பெரும்பான்மை கிடையாது, சிறுபான்மை கிடையாது. நண்பர்களே, மாணவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லி நான் விடைபெறேன். என்னன்னா, வரலாறை நாம் சரியாக பார்த்தால் 1857 முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதுக்கு முன்னாடி எத்தனையோ போர் நடந்திருக்கு, இருந்தாலும் வரலாறுல 57 தான் அப்படின்னு பதிவு பண்ணிருக்கோம். பரவாயில்ல. இந்த 1857 சுதந்திர போர்ல கிராமங்கள்ல இருந்து நகரங்கள் வரைக்கும், கோட்டைகள் வரைக்கும் மக்கள் வந்து பங்கேற்றாங்க. இதுல பார்த்தீங்கன்னா மிக மிக பலவீனமான அரசு பகதூர் ஷா ஜஃபாரோட அரசு டெல்லியில் இருக்கு. கிழவன் 72 வயசு. அக்பர் கிடையாது, அக்பர் போல பெரிய படம்லாம் ஒண்ணும் கிடையாது, வயசாயிடுச்சு, ஒண்ணும் முடியாது, அவன் கோட்டை விட்டு எழுந்தே வரல. ஜான்சி ராணி, தாண்டியா டோபே, நானா சாஹிப் இளைஞர்கள் எல்லோருமே வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் எதை இந்து மதம் என்று சொல்கிறார்களோ அந்த மதத்தினுடைய பல பிரிவுகளை சார்ந்தவர்கள். இந்த ஜான்சி ராணி, தாண்டியா டோபே, நானா சாஹிப் சேர்ந்து இந்தியாவின் சக்கரவர்த்தியாக யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னா பகதூர் ஷா ஜஃபாரை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் மிகப்பெரிய வலியவனாக இருந்தால் அவன் வந்து பெரிய ஆளியா, அவன்கிட்ட பெரிய படை இருக்கு, அதனால அவனை தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க, அது நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு போலாம். ஆனா இவர் 72 வயசு பலவீனமானவர், படையே இல்ல, அரண்மனை விட்டு வெளியில வரல. ஆனால் யார் தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்க? பகதூர் ஷா ஜஃபார் தான். பிரிட்டிஷ்கார போரில் வெற்றி பெற்றால் கூட அவன் ஆய்வு செய்யறான். என்ன ஆய்வு செய்யறான்னா, ஆயுதமே இல்லாத இந்த மக்கள் நம்மை எதிர்த்து போரிட்டதற்கு காரணம் என்னன்னு ஆய்வு செய்யறான். அந்த ஆய்வுல அவனுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இவர்கள் எல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று கருதி கொள்கிறார்கள், நம்மை அயலவன் என்று கருதுகிறார்கள். இந்த கருத்து இருக்கும் வரை என்னால் இங்கே ஆட்சி செய்ய முடியாது. அப்ப இனிமே இவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று நினைக்க கூடாது. அப்படி எப்படி நினைக்க வைக்கிறது? இவர்களை மத அடிப்படையில இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் என்றும் இந்துக்கள் என்றும் பிரிப்பது. இந்த எண்ணம் பிரிட்டிஷ்காரனுக்கு எப்ப வருது? 1857ல. 1857 வரை நான் islam கிடையாது, நான் இந்து கிடையாது, நான் indiyan, நான் எந்த மார்க்கத்தையும் பின்பற்றினேன், நான் பின்பற்றிய மார்க்கம் islam, அவ்வளவுதானே தவிர நான் இஸ்லாமியன் என்ற அடையாளம் கிடையாது, indiyan என்ற அடையாளம் தான் எனக்கு. எல்லோரும் எனக்கு சகோதரர்கள் தான். இப்ப 1905ல வங்கத்தை பிரிக்கிறான். வங்கத்தை பிரித்து அதுல ஒரு பகுதியை இந்துக்களுக்கு இன்னொரு பகுதியை இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிறான். அன்னைக்கு தேதி வரைக்கும் முஸ்லீம் லீக் கிடையாது. வங்கத்தை பிரிக்கிற வரைக்கும் எங்கிருந்து முஸ்லீம் லீக் வந்தது? முஸ்லீம் லீக் வரலையே, எந்த முஸ்லீமும் போய் கேட்கலையே. வங்கத்தில் இருந்தவர்கள் இஸ்லாத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாத்தை சாராதவர்களும் நாங்கள் வங்காளிகள் என்று நின்னாங்க. வெற்றியும் பெற்றார்கள். 1911ல வங்கம் மீண்டும் சேர்க்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? அன்னைக்கு ஏற்பட்ட அந்த பிளவு, அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் ஏற்படுத்திய அந்த கருத்தாக்கம் இன்னி வரைக்கும் மனசுல பதிஞ்சிருச்சா இல்லையா? 1911ல இணைந்ததை பற்றி யாரும் பேசல. எல்லோரும் சுதேசி இயக்கத்தை யார்? காங்கிரஸ் தான் தீர்மானித்தது. சுதேசி இயக்கத்தை காங்கிரஸ் தீர்மானிக்கலையே. வங்கத்தில் இருந்த இஸ்லாமியர்களும் வங்கத்தில் இருந்த இந்துக்களும் சேர்ந்து நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் வங்காளிகள், எங்களை பிரிப்பதற்கு நீங்கள் யார் என்று கேட்டு பிரிட்டிஷ்காரோட துணியை கொண்டு வந்து தெருவில் போட்டு கொளுத்துனாங்க. அதுதான் இந்திய வரலாறு. என்றுமே இந்த நாட்டில் islam வேறு இந்து வேறு என்ற எண்ணம் இந்த மக்களிடம் இருந்தது கிடையாது. இது விதைக்கப்பட்டது, இது பிரிக்கப்பட்டது. இந்த வரலாற நம்ம ஸ்கூல்ல நம்ம வாத்தியாருங்க ஒழுங்கா சொல்லி கொடுத்திருந்தா புள்ள தானா வங்க பிரிவினை எப்ப பண்ணா 1905 எழுதிட்டு போறான். வங்கம் எப்ப சேர்க்கப்பட்டதுன்னா 1911 எழுதிட்டு போறான்.
வங்க பிரிவினைக்கு என்ன காரணம்னா பிரித்தாளும் சூழ்ச்சி. 3 1 மார்க் கொஸ்டின் 10வது கிளாஸ்ல இவ்வளவுதானே. அது ஏன் 3 1 மார்க் கொஸ்டினா பாக்குறேன்னு நான் கேட்கிறேன். நீ வரலாற வரலாறா சொல்லி கொடுத்துட்டா பிள்ளைக்கு வரலாறா புரியும், தானா ஒரு மார்க் வந்துட்டு போகும். ஆனா நீ பாடத்தை நடத்தாம, பாடத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான இடைவெளி கொடுக்காம, ஏன் பிரிச்சான்ற விவாதமே நடத்தாம 1 mark question 1 mark question 1 mark கொஸ்டின்னா எங்க இருந்தியா நம்ம பிள்ளைகளுக்கு அறிவு? நினைச்சு பாருங்க. அந்த படிக்கட்டை எல்லாம் தாண்டி நாம பிள்ளைங்க பல்வேறு நெருக்கடிகளுக்கு இல்ல, நம்ம குடும்பத்தோட சூழல் என்ன நினைச்சு பாருங்க, அப்பா அம்மாவோட கல்வி நிலை என்ன நினைச்சு பாருங்க, நாம சேர்த்த பள்ளிக்கூடத்தோட நிலை என்ன நினைச்சு பாருங்க. அதை தாண்டி ஒரு குழந்தை 1000க்கு மேல மார்க் வாங்கியிருந்தா உண்மையிலே அதுதான் முதல் மார்க் நான் சொல்லுவேன். அந்த முதல் மார்க் வாங்கின பிள்ளைகளோட பட்டியலை கொடுத்திருக்கீங்க. அந்த பிள்ளைகளை கொண்டாட வேண்டிய நிகழ்ச்சியாக நான் பார்க்கிறேன். அது 991 அது 1050 எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த 991 இந்த 1000 என்னை பொறுத்தவரை 1200க்கும் மேற்பட்டது. காரணம் என்னன்னா, இந்த குழந்தைக்கு சம ஆடுகளத்தை நீங்கள் கொடுத்திருந்தால் இந்த குழந்தையும் மற்ற குழந்தை போல் படிக்கக்கூடிய வசதிகளை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் அது எல்லோரையும் விட மிஞ்சி நின்றது. வசதியற்ற வாய்ப்பற்ற வீட்டுல வந்து விவாதிக்க முடியாத ஒரு சூழல்ல இருந்துகிட்டே அப்பாவோட ஆசைய அம்மாவோட ஆசைய நிறைவேற்றுவதே தன் லட்சியமாக கொண்டு படித்ததே அதல்ல உண்மையான பிள்ளைங்க. அப்ப அந்த பிள்ளைகளை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டு இன்னும் அரவணைத்து அந்த பிள்ளைகளை செய்தித்தாள் வாசிக்க வைக்கிறது, அந்த பிள்ளைகளை உலக அறிவை பெற வைப்பது, அந்த குழந்தைகளுக்கு பாசம் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுப்பது, அது ஃபெயிலானா கூட அதை அணைச்சு முத்தம் கொடுக்கிறது. நீ ஃபெயிலா போனா அதெல்லாம் தப்பே இல்லம்மா, இன்னொரு வாட்டி எக்ஸாம் எழுது பாஸ் பண்ணிடுவேன், இது என்ன பெரிய விஷயம், அவன் 1000 மார்க் எடுத்தான் எடுத்துட்டு போட்டோம், என்ன அதனால குறைஞ்சி வச்சு, நம்ம சகோதரன் தானே எடுத்தான், நல்ல விஷயம், அவன் முதல்ல காலேஜுக்கு போட்டோம், நீ ரெண்டாவது காலேஜுக்கு போ என்று நாம் சொல்ல வேண்டுமே தவிர ஏதோ இது ஃபெயில் ஆயிட்டா வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு என்று நினைக்க வேண்டாம். வரலாறு தோறும் இந்த சமூகத்திற்கு பயன்பட்டவங்க அத்தனை பேருமே பள்ளிக்கூடத்துல ஃபெயில் ஆனவங்க, மறந்து போவாங்க. அது விஞ்ஞானியா இருக்கலாம், அது மருத்துவராக இருக்கலாம். அதெல்லாம் 2 ஆட்டா 3 ஆட்டா 10ஆம் கிளாஸ்ல வாங்கினவன் தான் பின்காலத்துல இந்தியாவிலே மிகச்சிறந்த மருத்துவரா வந்திருக்கிறாங்க. 200க்கு 200 வாங்கினவெல்லாம் வரலாறுல இடமே இல்லாம போயிட்டான். எனவே நாம் வரலாற்றில் இடமில்லாமல் போனவர்களாக இருக்கக்கூடாது. இந்த சமூகத்தை நேசித்தவர்களாக, இந்த மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை மேம்படுத்துவதற்கு என் உள்ள பயன்பட்டா அதுதான் என்னுடைய முதல் வெற்றி.
இந்த சமூகத்திற்காக பயணம் கொடுக்கக்கூடியவனாக, என் சமூகத்தில் இருக்க பிள்ளைகளை அணைக்கக்கூடியவனாக, என் புள்ள இருக்கிறான், என் பொண்ணு இருக்கிறா என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெருமையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருமைப்படக்கூடிய பெற்றோர்களும் குழந்தைகளும் நிறைந்திருக்கக்கூடிய அவையில பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். கூடிய விரைவிலேயே இந்த அறக்கட்டளையை கட்டணமில்லா ஒரு மாதிரி பள்ளியை எப்படி நடத்த முடியும் என்பதை நடத்தி காட்டும் என்ற நம்பிக்கையோடு வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.